Welcome to KalviAmuthu. எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு பதினெட்டான உயிரினங்களின் அமைப்பு நிலைகள் அப்படிங்கிற அலகுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசன் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகினுடைய தன்மை, மைசிந்த வகை, கற்கும் முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், விலங்கு செல் மாதிரி, மனித உடலுறுப்பு மாதிரிகள், அதாவது மனித கண்ணு, நுரையீரல், உறுப்பு மண்டல மாதிரிகள் மற்றும் இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள்: yellow number S eight zero one differentiation, காற்றுள்ள சுவாசம் காற்றில்லா சுவாசம் ஏற்படுத்துதல். Yellow number S eight zero two classification, திசுக்களின் வகைகளை புரிந்து கொள்ளுதல். Yellow number S eight zero five செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை விளக்குதல், விரவல், சவ்வூடு பரவல், ஊடு பரவல், செல் சுவாசம் போன்ற நிகழ்வுகளை விளக்குதல். கற்றல் நோக்கங்கள்: விலங்குலகத்தில் உள்ள உயிரினங்களுடைய பல்வேறு அமைப்பு நிலைகளை புரிந்து கொள்ளுதல், உயிரினங்களின் பல்வேறு அமைப்பு நிலைகள் வேறுபாடுகளை அறிதல், உயிரினங்களின் அமைப்பு நிலைகள் மூலம் தன்னிலை காத்தல், பரவல், சவ்வூடு பரவல், ஊடு பரவல், ஒழுங்குபாடு, செல் சுவாசம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றம் போன்ற பணிகள் எவ்வாறு மேற்கொள்கின்றன என்பதை பற்றி அறிதல். பாடறிமுகம்: விலங்கு செல் அமைப்பு, மனித கண், நுரையீரல் ஆகிய மாதிரிகளையும் உயிரினங்களின் ஒருங்கமைப்பின் வெவ்வேறு மட்டங்கள் அடங்கிய படத்தொகுப்பினையும் மாணவர்களுக்கு காட்டி உயிரினங்களின் ஒருங்கமைவு பற்றி பாடறிமுகம் செய்தல். படித்தல்: பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய பாடக்கருத்துக்களை மாணவர்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். மனவரைபடம்: உயிரினங்களின் அமைப்பு எனும் மையக்கருத்தினை ஒற்றி மனவரைபடம் வரைதல். தொகுத்தலும் வழங்குதலும்: மன வரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை தொகுத்து விவரித்தல். விலங்கு செல் மற்றும் திசுக்களின் பற்றிய தகவல்களை தொகுத்து கூறுதல். மனித கண், சுவாச மண்டலம் இவற்றினுடைய அமைப்பை படம் வரைந்து மாதிரிகளை காட்டி அதன் செயல்படும் விதத்தை விளக்குதல். உட்சுவாசம், வெளி சுவாசம் மற்றும் காற்றுள்ள சுவாசம், காற்றில்லா சுவாசம் இவற்றிற்கான வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்துதல். உயிரினங்கள் அமைப்பு நிலைகள் மூலம் தன்னிலை காத்தல், பரவல், சவ்வூடு பரவல், ஊடு பரவல், செல் சுவாசம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றம் பற்றிய தகவல்களை பட்டியலிட்டு விளக்குதல். வலுவூட்டல் செயல்பாடுகள்: கியூஆர் கோடில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளையும் செய்து காட்டுதல். மனித கண் மாதிரியை கொண்டு அமை அதன் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம் பற்றி அறிய செய்தல். மனித சுவாச மண்டலம் மாதிரியை கொண்டு சுவாச மண்டலம் பற்றி அறிய செய்தல். மதிப்பீடு வினாக்கள்: இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட திசுக்களால் ஆக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட பணியினை செய்யும் அமைப்பு எது? கண்ணீர் லென்ஸுக்கும் வெளிப்பட வெளி வெண்படலத்திற்கும் இடையே உள்ள இடையே நிரம்பியிருக்கக்கூடிய திரவம் எது? சுவாச செயலியில் காற்றை நுரையீரலுள் எடுத்து செல்லும் நிகழ்வு என்ன? ஊடுருவல் ஒழுங்குபாடு என்ற பதம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? குறைதீர் கற்றல்: மெல்ல மலரும் மாணவர்களுக்கு வீடியோக்கள் காட்டியும் மனக்கணி அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய வீடியோக்களை காட்டியும் பாட செயல்பாடுகளையும் குழுவாரியாக செய்ய செய்து மீள கற்பித்தல். எழுதுதல்: பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடைகளை எழுதுதல். தொடர்பணி: நுரையீரல் மாதிரிகளை மாணவர்களை தயார் செய்தல். விலங்குடைய செல்லினுடைய அமைப்பை தயாரித்து வரச் செய்தல். Thank you for வாட்சிங். அடுத்த லெசனுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.